வணக்க நண்பர்களே, ஒரு முக்கியமான பரபரப்பான விளையாட்டு நாளில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையிலே கழக அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு நாள் போட்டிகளின் இறுதிப் போட்டி. சிசிசி கழகமும் போலீஸ் கழகமும் மோதுகின்றன. மொத்தமாக ஒன்பது சர்வதேச இலங்கையின் சர்வதேச நட்சத்திரங்கள் ஒன்பது பேரை இந்த நாளில் நாங்கள் இந்த போட்டிகளை பார்க்கிறோம். ஏழு பேர் சிசிசி கழகத்துக்காகவும் குசல் பெர் அஷேன் பண்டார் ஆகிய இரண்டு பேர் போலீஸ் கழகத்துக்காகவும் ஆடுகின்றார்கள். இந்த போட்டி பற்றிய இப்போதைய கள நிலவரங்களை உங்களுக்கு வழங்க வேண்டியிருக்கிறது. அதே போல முக்கியமாக நாளைய தினம் ஆரம்பிக்க போகின்ற ஓவல் டெஸ்ட் போட்டி, இங்கிலாந்து இந்திய அணிகளுக்கு இடையிலான தீர்மானமிக்க ஓவல் டெஸ்ட் போட்டியில் நேற்றைய நாளின் மைதான ஆடுகள சர்ச்சை, கௌதம் கம்பீரின் சண்டை, அதுக்கு முதல் பென் ஸ்டோக்ஸின் சர்ச்சை, இப்படியான விடயங்களோடு சேர்த்து அணிகளின் விவரங்கள் அறிவிக்கப்படுமா என்று ரசிகர்கள் பார்த்திருக்கின்றார்கள். இரண்டு முக்கியமான விடயங்கள் கிடைத்திருக்கின்றன. ஒன்று பென் Stokes இல்லை, இன்னும் ஒன்று ஜஸ்பிரித் Bumrah இல்லை. இங்கிலாந்து அணித்தலைவர் பென் Stokes தோட்பட்டை உபாதை காரணமாக நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற போட்டியில் ஆட முடியாது என்று அறிவிக்கப்படுகிறது. அதுபோல ஜஸ்பிரித் பும்ராவின் உபாதை உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதால் அவர் ஆடமாட்டார். அநேகமாக இந்திய அணி இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான அர்ஷ்தீப் சிங்குக்கு டெஸ்ட் அறிமுகத்தை வழங்கப் போகிறது என்று சொல்லி தெரிகிறது. இங்கிலாந்து அணி நான்கு மாற்றங்களை செய்திருக்கிறது. அதை பற்றிய விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்திய அணி எப்படியான அணி ஒன்றை களமிறக்கப் போகிறது என்று பல்வேறு ஊகங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. அதை பற்றியும் சொல்ல வேண்டும். அதற்கு முதல் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற சிசிசி மைதானத்தில் இடம்பெற்று வருகின்ற இறுதிப் போட்டியின் சில விவரங்களை உங்களோடு பகிர்ந்துவிட்டு, அதுவும் இந்த பட்டையை கிளப்பிய சிக்ஸர் மழை பொழிந்த ஒரு இன்னிங்ஸ் ஒன்றை ஆடியிருந்தது சிசிசி, அதை பற்றி சொல்லிவிட்டு நாங்கள் ஓவல் மைதானத்தின் விவரங்களுக்கு போவோம். ஏனைய செய்திகளில் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற நியூசிலாந்து ஜிம்பாப்வே டெஸ்ட் போட்டியில் மேட் ஹென்ரியின் துல்லியமான பந்துவீச்சிலே நூற்று ஐம்பது ஓட்டங்களுக்குள் சுருண்டிருக்கிறது இந்த ஜிம்பாப்வே அணி. ஆனால் ஜிம்பாப்வே ரசிகர்களுக்கும் ஜிம்பாப்வே கிரிக்கெட்டை தொடர்ந்து பார்த்து வருவோருக்கும் ஒரு சின்ன ஆறுதலான செய்தியை சொல்ல வேண்டும். பிரெண்டன் டெய்லருக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை இப்பொழுது நிறைவடைந்திருப்பதன் காரணமாக இரண்டாம் டெஸ்ட் போட்டிக்கு பிரெண்டன் டெய்லர் விளையாடக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறார். அவர் தெரிவு செய்யப்படுவாரா இல்லையா என்பது ஜிம்பாப்வே தேர்வாளர்களை பொறுத்தது. இப்போதே ஜிம்பாப்வே அணியில் சிக்கந்தர் ராசா, கிரெய்க் எர்வைன் மற்றும் ஷான் வில்லியம்ஸ் ஆகிய மூன்று அனுபவஸ்தர்கள் இருக்கின்றார்கள். அதுபோல் அவர்களது வளர்ந்து வருகின்ற இளம் துடுப்பாட்ட வீரர்களும் இளம் வீரர்களும் ஓரளவுக்கு நியூசிலாந்து அணிக்கு சவால் வழங்குவார்கள் என்று பார்த்தால் இன்று நியூசிலாந்து முதல் நாளில் கலக்கி இருக்கிறது. அதை பற்றிய விவரங்களை இந்த நாளில் நேரலை வரும்போது கொண்டு வருகிறேன். இன்னும் ஒரு பக்கம் ஆஸ்திரேலியா தங்களுடைய தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு நாள் குழாம் மற்றும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச குழாமை அறிவித்திருக்கிறது. சில ஆச்சரியமான மாற்றங்களும் அங்கே நிகழ்ந்திருப்பதை பார்க்கிறோம். இலங்கையின் கழக அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடரின் இறுதிப் போட்டி இப்பொழுது கொழும்பு கிரிக்கெட் கழக மைதானம் சிசிசி மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பகலிரவு போட்டியாக இடம்பெற்று வருகின்ற இந்த இறுதிப் போட்டியில் இன்று சிசிசி கழகமும் போலீஸ் விளையாட்டுக் கழகமும் மோதிக்கொண்டிருக்கின்றன.
மிகப்பெரிய அளவு ஓட்ட எண்ணிக்கையை குவித்திருக்கிறது இந்த நாளில் முதலில் துடுப்படுத்தாடிய சிசிசி அணி. Pavan Rathnayake நூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள். இது தவிர இலங்கையின் மூன்று இளம் நட்சத்திரங்கள் தங்களது அரைச்சதங்களை பூர்த்தி செய்து கொண்டார்கள். நிஷான் மதுஷ்க எண்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தார். சதத்தை கொஞ்சத்தால் தவறவிட்டிருந்தார். கமிந்து மெண்டிஸ் மற்றும் இந்த சிசிசி அணியின் தலைவரான சோனால் தினூஷ் ஆகியோரும் அரைச்சதங்களை பெற்றிருந்தார்கள். ஏழு சர்வதேச வீரர்கள் சிசிசி அணியிலே ஆடுகின்றார்கள். இப்பொழுது அவர்கள் தான் பந்து வீசிக் கொண்டிருக்கிறார்கள். முன்னூற்று எண்பத்தெட்டு என்ற மிக கடினமான இலக்கை போலீஸ் கழகத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த போலீஸ் கழகத்திலும் இரண்டு இலங்கை நட்சத்திரங்கள் இருக்கின்றார்கள். ஒருவர் இலங்கை ரசிகர்களின் அபிமானத்தை பெற்ற குசல் பெர்ரா, இன்னொருவர் போலீஸ் கழகத்தின் தலைவராக ஆடுகின்ற அஷேன் பண்டார். ஒரு சில சர்வதேச போட்டிகளில் இலங்கை அணிக்காக ஆடியிருப்பவர். மிக விறுவிறுப்பான போட்டி ஒன்றை காண்பதற்காக ரசிகர்கள் இங்கே பெருமளவில் திரண்டிருக்கிறார்கள். இங்கே பப்பரை இசையை நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். பகலிரவு போட்டி என்ற காரணத்தால் இரவு வேளையில் ரம்மியமாக இந்த போட்டியை ரசிக்கலாம் என்று பல பேர் வேலை முடித்து இங்கே வந்திருக்கிறார்கள்.
இப்போது ஒரு முக்கியமான கட்டம். பந்து வீசிக் கொண்டிருப்பவர் விஸ்வ பெர்னாண்டோ, இலங்கையின் தேசிய அணியின் வேக பந்து வீச்சாளர்கள் ஒருவர். அதுபோல துடுப்படுத்த ஆடுபவர் போலீஸ் கழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், இலங்கை தேசிய அணியிலும் இடம் பிடித்திருக்கின்ற குசல் பெர்ரா. அண்மை காலமாக அவரது இடம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது அவரது ஃபார்ம் குறித்து. இப்பொழுது குசல் பெர்ராவும் அவரோடு சேர்ந்து ஆடிக்கொண்டு விஷாத் ரந்திக, இலங்கை ஏ அணியில் இடம் பிடித்திருக்கின்ற ஒருவர், விக்கெட் காக்கக்கூடிய, விக்கெட் காப்பில் ஈடுபடக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரர். அவருக்கும் குசல் பெர்ராவுக்கும் ஒரு மிக பெரும் முக்கியமான ஒரு கட்டம் இது. போலீஸ் அணியை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்ல இந்த பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. இரண்டு விக்கெட்டுகள் ஏற்கனவே இழக்கப்படுகின்றன. முன்னூற்று எண்பத்தெட்டு என்ற பெரிய இலக்கை நோக்கி குசல் பெர்ரா வேகமாக அடிக்கிறார். அது மிட் விக்கெட் திசையில் அவருக்கு நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்கிறது. அவரது வழமையான மிட் விக்கெட் திசை நோக்கிய அற்புதமான லெக் டிரைவ் ஒன்று, ஆன் டிரைவ் ஒன்று, இரண்டு பந்துகளில் எட்டு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார் குசல் பெர்ரா. இரண்டும் நான்கு ஓட்டங்கள் இப்போதைக்கு விஸ்வ பெர்னாண்டோவின் பந்து வீச்சு மிக லாவகமாக கையாண்டிருக்கிறார். நுவான் துஷார விஷாத் ரந்திகவுக்கு பந்து வீசுகிறார். மறுமுனையிலிருந்து வேகமான அவரது பந்து, ஓ பிடி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தவறவிடப்பட்டதா என்று பார்க்க வேண்டும். ஆனால் மிகச் சிரமமான ஒரு பிடியெடுப்பாக தான் இருக்க வேண்டும். இலங்கை தேசிய அணியின், குறிப்பாக இலங்கை வெள்ளைப்பந்து அணியின் மிக முக்கியமான பந்து வீச்சாளரான நுவான் துஷார இப்பொழுது இளம் துடுப்பாட்ட வீரர் விஷாத் ரந்திகவுக்கு பந்து வீசுகிறார். களத்தடுப்பிலே சிசிசி அணியை மிகச்சிறப்பான நான்கு ஓட்டம் ஒன்றை எடுத்திருக்கின்றார் இப்பொழுது விஷாத் ரந்திக டீப் பாயிண்ட் திசையிலே. இப்பொழுது நீங்கள் களத்தடுப்பில் ஈடுபட்டிருக்கின்ற சிசிசி அணியின் இலங்கை நட்சத்திர வீரர்களை பார்க்கலாம். விக்கெட் காப்பராக நிஷான் மதுஷ்க, முதலாவது ஸ்லிப்பிலே இலங்கை டெஸ்ட் அணியின் தலைவரான தனஞ்சய டி சில்வா இருக்கிறார். அதுபோல கலி திசையிலே கமிந்து மெண்டிஸ் களத்தரப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். Pavan Rathnayake அங்கே ஷார்ட் எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே களத்தரப்பில் ஈடுபடுகிறார். சோனால் தினுஷ் அணியின் தலைவர் மிட் ஆஃப் திசையிலே களத்தரப்பில் ஈடுபடுகிறார். சில களத்தரப்பு மாற்றங்கள் இப்பொழுது செய்யப்படுவதை பார்க்கிறோம். ஃபைன் டெக் திசையில் இருந்த விஸ்வ பெர்னாண்டோ உள்ளே அழைக்கப்படுகிறார், ஷார்ட் ஃபைன் டெக்காக அழைக்கப்படுகிறார். எனவே ஒரு நான்கு ஓட்டம் சில மாற்றங்களை செய்து இருக்கிறது இப்போது களத்தரப்பில். ஏழு தேசிய வீரர்கள் ஆடுகின்றார்கள் சிசிசி அணிக்காக.
கண்கொள்ளா காட்சியாக இந்த நாளில் பகல் வேளையில் சிக்ஸர்களை பொடிந்து தள்ளியிருந்தார்கள். குறிப்பாக சொனால் தினுஷவும் நிஷான் மதுஷ்க, கமிந்து மெண்டிஸ், அதுபோல Pavan Rathnayake. மிக முக்கியமாக Pavan Rathnayake இந்த சிக்ஸர் மழைகளை இந்த மைதானத்தின் அத்தனை பக்கங்களிலும் பொழிந்திருந்தார். அடிதடி அதிரடி மிகச் சிறப்பான ஆட்டத்துக்கு பிறகு இப்போது முன்னூற்று எண்பத்தெட்டு என்ற சாத்திய குறைவான ஒரு இலக்கை வழங்கியிருக்கிறது போலீஸ் கழகத்துக்கு இந்த நாளில் முதலில் துடுப்படுத்தாடிய சிசிசி கழகம். முதலில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த நிஷான் மதுஷ்க்கு எண்பத்தைந்து பந்துகளில் எண்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தார். ஒரு சிக்ஸர் பதிமூன்று நான்கு ஓட்டங்களோடு. லசித் குரூஸ்புள்ளே மிகப்பெரும் ஏமாற்றம், முதல் பந்திலே ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்திருந்தார். தொடர்ந்து வந்த தனஞ்சய டி சில்வா இந்த மிக தடுமாறி இருந்தார். பதிமூன்று பந்துகளில் இரண்டு ஓட்டங்களை பெற்று அவரும் ஆட்டமிழந்தார். ஆரம்ப பந்து வீச்சாளராக இருந்த சாருக்க பிரமோத் விஜயலத் முதல் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் லசித் குரூஸ்புள்ளே மற்றும் தனஞ்சய டி சில்வா. அதற்கு பிறகுதான் படிப்படியாக சிசிசி துடுப்பாட்ட வீரர்கள் தங்களது தடத்தை ஆழமாக பதித்திருந்தார்கள். அதுவும் மிகச்சிறப்பான ஆட்டத்தை இன்றைய நாளில் வெளிப்படுத்தியிருந்தார்கள். கமிந்து மெண்டிஸ் ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். பத்து நான்கு ஓட்டங்களோடு மிகச்சிறப்பான தன்னுடைய வளமையான கிளாசிக்கான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடியிருந்தார். இப்பொழுது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டித் தொடரிலும் அவர்தான் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வரலாற்றில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இப்போது வரை மிகச்சிறந்த சராசரியை வைத்திருப்பவராக அவர்தான் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே போல ஒரு தரமான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடிவிட்டு போயிருந்தார். அதற்கு பிறகு இணை சேர்ந்து கொண்டார்கள் அணித்தலைவர் சோனால் தினுஷவும் இளம் துடுப்பாட்ட வீரர் பவன் ரத்நாயக்கவும். பவன் ரத்நாயக்கவுக்கு வயது வெறும் இருபத்தி ரெண்டு. இலங்கை தேசிய அணியில் தன்னை எவ்வளவு சீக்கிரம் எடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக எடுக்க வேண்டும் என்று இந்த மீண்டும் ஒரு தடவை மிகச்சிறப்பான இன்னிங்ஸ் ஒன்றின் மூலமாக நிரூபித்து காட்டியிருந்தார். சதத்தை பெற்றார். எழுபத்தைந்து பந்துகளில் நூற்று ஐம்பது ஓட்டங்களை எடுத்தார். வெறும் தொன்னூற்று மூன்று பந்துகளில் அற்புதமான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடிவிட்டு போயிருந்தார். நூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார். இறுதி வரை தொன்னூற்று நான்கு பந்துகளை சந்தித்து ஒன்பது ஆறு ஓட்டங்கள். அந்த ஆறு ஓட்டங்கள் மைதானத்தின் அத்தனை பரப்புகளிலும் தொற்றிருந்தன. மிகப்பெரிய சிக்ஸர்களாக பறந்திருந்தன. அதுபோல பதிமூன்று நான்கு ஓட்டங்களையும் எடுத்திருந்தார். கலக்கலான ஆட்டம் ஒன்று. அவருக்கும் சொனால் தினுஷவுக்கும் இடையிலான இணைப்பாட்டம் தான் போட்டியின் போக்கை மாற்றியது என்று சொல்லலாம். வேகமாக இரண்டு பேரும் ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். நூற்று தொண்ணூறு ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். மதுஷ்கவின் ஆட்டம் இழப்பை தொடர்ந்து இரண்டு பேரும் சேர்ந்து இந்த நாளில் இருபத்தொரு ஓவர்களில் நூற்று தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். இதிலே அணித்தலைவரான சொனால் தினுஷ இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு நான்கு ஓட்டங்களோடு அவர் ஐம்பத்தொரு பந்துகளில் ஐம்பத்து மூன்று ஓட்டங்கள் எடுத்தார். பொதுவாக அவர் தன்னுடைய இன்னிங்ஸ் ஒரு நங்கூர இன்னிங்ஸ் போல ஆடியிருந்தார். அதிகமான வாய்ப்புகளை பவன் ரத்நாயக்கவுக்கு வழங்கியிருந்தார். நிஷான் மதுஷ்கா ஆரம்பத்திலே தன்னை இலங்கை தேசிய அணியில் தனக்கு வழங்கப்பட்ட ஒரு நாள் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்ற வருத்தம் அவருக்கு இருக்கக்கூடும். இன்று எண்பத்தைந்து பந்துகளில் எண்பத்தெட்டு ஓட்டங்கள் எடுத்து மிகச் சிறப்பான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடிவிட்டு போயிருந்தார். இந்த தொடரில் அவர் ஏற்கனவே ஒரு போட்டியில் நூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்களையும் ஆடியிருந்தார். சராசரியாக மிகச் சிறப்பாக இந்த தொடர் முழுவதும் ஆடியிருக்கின்றார் நிஷான் மதுஷ்கா என்பது தேர்வாளர்களின் கவனத்துக்கு போய் சேர்ந்திருக்கும். போலீஸ் அணியின் பந்துவீச்சு என்று கிழி கிழியது கிழிக்கப்பட்டது. அந்த அணி ஒன்றும் அவ்வளவு மோசமான பந்துவீச்சு கொண்ட அணி கிடையாது. சருக்க பிரமோத் என்று பத்து ஓவர்களில் ஆரம்பத்திலே முதல் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அவர் இறுதியாக பத்து ஓவர்களில் தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அதேபோல சருக்க ஜாத்திலக்கு எட்டு ஓவர்களில் அறுபத்தைந்து ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள். வழமையாக அதிகமான விக்கெட்டுகளையும் எடுத்து சிறப்பான முறையில் பந்து வீசுகின்ற டிரும் சுதீர இன்று தன்னுடைய பத்து ஓவர்களில் எழுபத்தி நான்கு ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அஷியன் பண்டார் ஏழு ஓவர்களில் முப்பத்தேழு ஓட்டங்கள். அதுபோல இன்றைய நாளில் அதிகமாக அடி வாங்கி ஒருவர் நளின் பிரியாந்த என்பவர் பந்து வீச்சாளர் ஏழு ஓவர்களில் அறுபத்தொன்பது ஓட்டங்களை கொடுத்தார். அவரது ஒரு ஓவரில் தொடர்ச்சியாக மூன்று ஆறு ஓட்டங்கள். அதற்கு பிறகு கடைசி பந்திலும் ஒரு சிக்ஸர் அடித்து நான்கு ஆறு ஓட்டங்களை ஒரே ஓவரில் எடுத்துக் கொடுத்திருந்தார் Pavan Rathnayake. எனவே இப்போது போலீஸ் கழகத்துக்கு மிகச் சவாலான ஒரு இலக்கு. இந்த இலக்கை அவர்கள் எவ்வாறு அடையப் போகின்றார்கள்? அதுவும் ஏழு சர்வதேச வீரர்களை கொண்ட சிசிசி அணிக்கு எதிராக குறிப்பாக ஆரம்ப பந்து வீச்சாளர்கள் இரண்டு பேரும் இலங்கையின் தேசிய பந்து வீச்சாளர்கள் விஸ்வ பெர்னாண்டோ மற்றும் நுவான் துஷார். அவர்களை தவிர அண்மை காலமாக கழக அணிகளுக்காக மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி வருகின்ற சஹான் கோசல இருக்கின்றார். சகோதர வீரர்களான சொனால் தினுஷ, தனஞ்சய டி சில்வா, கமிந்து மெண்டிஸ் ஆகியோரும் இருக்கின்றார்கள். எனவே ஒரு தரமான போட்டி ஒன்று, ஆனால் அதிகமான வாய்ப்பு சிசிசி அணிக்கு இருக்கிறது என்பது மட்டும் நிச்சயம்.
ஸ்ரீலங்கா போலீஸிலே கடமையாற்றுகின்ற பல பேர் இங்கே போலீஸ் அணிக்கு ஆதரவு தெரிவிக்க வந்திருப்பதை பார்க்கிறோம். அவர்களது கடமை முடித்தாக இருக்கலாம், இல்லாவிட்டால் இன்று அவர்களுக்கு விசேட விடுமுறை வழங்கப்படுவது தெரியவில்லை. அதே போல ஏராளமான ரசிகர்கள் தங்களது அலுவலக நேரம் முடித்து இப்பொழுது இந்த போட்டியை பார்க்க சாவகாசமாக வந்திருக்கின்றார்கள். இங்கே கொழும்பு ஏழு மெய்ட்லண்ட் பிளேஸில் அமைந்திருக்கின்ற சிசிசி மைதானம், கொழும்பு கிரிக்கெட் கழக மைதானத்துக்கு தூரத்திலே தாமரை கோபுரம் தெரிவதை நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓவல் டெஸ்ட் போட்டி ஐந்தாவது இறுதியான டெஸ்ட் போட்டி. இந்த தொடரை தீர்மானிக்கின்ற போட்டியாக அமைய போகிறது. இந்தியா வந்தால் தொடரை சமப்படுத்தலாம், தொடர் தோல்வியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இங்கிலாந்து வெற்றி தோல்வியற்ற முறையில் இந்த போட்டியை நிறைவு செய்து கொண்டாலே அவர்களுக்கு தொடர், அதாவது ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபி அவர்கள் வசமாகும். எனவே இங்கிலாந்து எப்படியாவது தோல்வியுறாமல் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக கட்டாயமாக தன்னுடைய முழுமையான முயற்சியை மேற்கொள்ளும். ஆனால் கடந்த போட்டியில் தன்னுடைய வலியையும் பொருட்படுத்தாமல் தோட்பட்டை மற்றும் கால் உபாதை, தசைப்பிடிப்பு இவற்றோடு விளையாடியிருந்த பென் ஸ்டோக்ஸ் இங்கிலாந்து அணியின் தலைவர் இந்த நாளில் ஆடுவதற்கு முடிவெடுத்து பயிற்சிகளுக்காக வந்திருந்தார். ஆனால் இருபது நிமிடங்கள் அவருக்கும் பயிற்றுவிப்பாளர் பிரெண்டன் மெக்கலமுக்கும் இடையில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள், பல்வேறு நீண்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற பிறகு ஒரு முடிவெடுக்கப்படுகிறது, பென் ஸ்டோக்ஸ் நாளைய தினம் ஆடப்போவதில்லை என்று. எனவே அவருக்கு பதிலாக ஒலி போப் தலைமை தாங்க போகிறார். பென் ஸ்டோக்ஸ் மட்டுமல்லாமல் இன்னும் மூன்று மாற்றங்களை இங்கிலாந்து முதல் டெஸ்ட் போட்டியிலிருந்து செய்திருக்கிறது. எனவே நான்கு மாற்றங்களோடு இங்கிலாந்து களமிறங்க போகிறது ஒலி போப்பின் தலைமையில். இந்த போட்டிக்கு ஓய்வு கொடுக்கப்படும் என்று கருதப்பட்டிருந்த கிறிஸ் வோக்ஸ் இறுதியாக அவர்தான் தலைமை வேக பந்து வீச்சாளராக ஆடப்போகிறார். ஆனால் ஜோஃப்ரா ஆர்ச்சர் மற்றும் பிரைடன் காஸ் ஆகியோருக்கு ஓய்வு கொடுக்க இங்கிலாந்து நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. அதுபோல லியாம் டோசன் கடந்த போட்டியில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட சகோதர வீரர் இந்த அணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். எனவே இப்பொழுது சுழல் பந்து வீச்சு பொறுப்பு ஏற்கனவே இருக்கின்ற ஜோ ரூட்டுக்கும் புதிதாக இந்த குழாமுக்குள் இந்த அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற ஜேக்கோ பெத்தலுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து அணி செய்திருக்கின்ற நான்கு மாற்றங்களை இப்பொழுது பார்க்கலாம். மான்செஸ்டரில் வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்த போட்டிக்கு பிறகு இங்கிலாந்து நான்கு மாற்றங்களை செய்திருக்கிறது. அந்த நான்கு மாற்றங்களில் உள்ளே வருகின்ற இரண்டு சகோதர வீரர்களாக ஜேக்கோப் பெத்தல் மற்றும் கஸ் அட்கின்சன் ஆகியோரும், வேகப்பந்து வீச்சாளர்கள் ஜாஷ் டங் மற்றும் ஜேமி ஓவர்டன் ஆகியோரும் வருகின்றார்கள். எனவே இங்கிலாந்து ஒப்பீட்டளவில் ஒரு அனுபவ குறைவான வேகப்பந்து வீச்சு குழாமை தான் கொண்டு வருகிறது. ஏற்கனவே பெரிய அளவில் விக்கெட்டுகளை எடுக்காத, ஆனால் இந்த அணியின் சிரேஷ்ட பந்து வீச்சாளராக இருக்கின்ற கிறிஸ் வோக்ஸ், அவரோடு ஜாஷ் டங் மீண்டும் அணிக்குள்ளே வருகிறார். கடந்த போட்டிகளில் உபாதை காரணமாக ஆடாமல் இருந்தவர். ஜேமி ஓவர்டன் மீண்டும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுபோல காஸ் அட்கின்சன் அண்மை காலமாக உபாதையூற்று அதுக்கு பிறகு ஓய்வு வழங்கப்பட்டு இப்பொழுது முழுமையான உடற்தகுதி பெற்றிருக்கிறார் என்று கருதப்படுகின்ற கஸ் அட்கின்சன் இங்கிலாந்து அணிக்கு எப்படியான ஒரு உபாயத்தை கொடுக்க போகிறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கும். பென் ஸ்டோக்ஸுக்கு ஏற்படுகின்ற உபாதை பற்றி இப்பொழுது இங்கிலாந்து ரசிகர்கள் மிக சீரியஸாக யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நவம்பர் மாதத்தில் ஆஷஸ் தொடர் ஆரம்பிக்க போகிறது. ஏற்கனவே பென் Stokes இரண்டு மூன்று மாதங்கள் ஆட முடியாமல் இருந்தவர். தனது பழுவை தனது வேலை பழுவை குறைத்து ஓய்வு எடுத்துக் கொண்டவர். அவருக்கு இருக்கின்ற வேலை சுமை அதிகம். இதன் காரணமாக அவருக்கு உபாதை ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். இப்போது ஏற்பட்டிருக்கின்ற உபாதை குறித்து இங்கிலாந்து கிரிக்கெட் நிர்வாகம் வெளிப்படையாக எந்த ஒரு தகவலையும் சொல்லாவிட்டாலும் இது கொஞ்சம் கடினமான உபாதை. அவருக்கு ஓய்வில் இருக்க ஆறு வாரங்களாவது தேவைப்படும். அதிலிருந்து குணமடைந்து அவர் மீண்டும் தன்னை தயார்படுத்திக் கொண்டு ஆடுவதற்குள் சில வேளைகளில் ஆஷஸ் போட்டி ஆரம்பித்து விடலாம் என்ற ஒரு அச்சமும் நிலவுகிறது. ஆனால் இங்கிலாந்துக்கு மிக நெருக்கமான மருத்துவர் ஒருவர் குறிப்பிடுகின்ற விடயம், பென் ஸ்டோக்ஸுக்கு ஏற்படுகின்ற உபாதை கிரேட் த்ரீ டியர் என்று சொல்லப்படுகின்ற கொஞ்சம் கடினமான தசை கிழிவாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதன் காரணமாக அவருக்கு ஆறு வாரங்கள் ஓய்வில் இருக்க வேண்டியிருக்கும். அந்த ஆறு வார ஓய்வுக்கு பிறகு அவருக்கு எந்த ஒரு சர்வதேச போட்டிகளோ இல்லாவிட்டால் கழகமட்ட போட்டிகளோ கிடையாது. அவர் வந்து தன்னை தயார்படுத்திக் கொண்டு ஓரளவுக்கு பயிற்சி போட்டிகள் சிலவற்றை ஆடி ஆஷஸ் போட்டி நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் ஆரம்பம் ஆரம்பிக்கும் போது அவர் அதுக்கு தயாராகி விடுவார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இதற்காக ரசிகர்கள் இங்கே காத்திருக்கின்றார்கள். இந்திய அணியை பொறுத்தவரையில் Bumrah இல்லை. ஆனால் இந்திய கிரிக்கெட் நிர்வாகத்துக்கு நெருக்கமான சில ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்ற தகவல், பும்ராவுக்கு பதிலாக ஆகாஷ் தீப் மீண்டும் அணிக்குள்ளே வருகின்றார். இந்த ஆகாஷ் தீப் கடந்த போட்டியில் ஆடியிருக்கவில்லை, உபாதை காரணமாக அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருந்தது. அதுபோல கடந்த போட்டிக்கான தெரிவிலே அர்ஷ்தீப் சிங் இடம்பெற்றிருக்கவில்லை. எனவே தான் அன்சுல் காம்போஜுக்கு அறிமுகம் வழங்கப்பட்டது. இப்பொழுது அர்ஷ்தீப் சிங்கும் தயாராகி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. முகமது சிராஜுக்கும் ஓய்வு கொடுக்க வேண்டுமா என்று இந்திய நிர்வாகம் யோசித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவருக்கு உபாதை ஏற்பட்டால் அதுவும் சிக்கலாக மாறிவிடும். Bumrah போல் அவரும் கவனிக்கப்பட வேண்டியவர், பராமரிக்கப்பட வேண்டியவர் என்ற அடிப்படையில். ஆனால் நிச்சயமாக பும்ராவுக்கு பதிலாக அர்ஷ்தீப் சிங் இல்லாவிட்டால் ஆகாஷ்தீப் இரண்டு பேரில் ஒருவர் ஆட வேண்டியிருக்கும். மற்றபடி இந்திய அணியில் என்ன மாற்றம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? பும்ராவுக்கு பதிலாக அணிக்குள்ளே யார் வர வேண்டும், வேறு என்னென்ன மாற்றங்களை இந்திய அணி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இப்போது நீங்கள் சொல்லுங்கள். இந்த இரவு நேரலையில் வரும்போது நாங்கள் கலந்து பேசுவோம் அதை பற்றி. சந்திப்போம் இரவு நேரலையில். இப்போது மிக பரபரப்பாக கொழும்பு சிசிசி மைதானத்தில் இடம்பெற்று வருகிற மேஜர் கிளப் லிமிடெட் ஓவர்ஸ் இறுதிப் போட்டியின் ஸ்கோர் விவரங்களையும் சேர்த்தே நான் இரவு உங்களை நேரலையில் சந்திக்கிறேன்.